அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 27/5/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 13ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:52 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருக்கீங்களா? அதாவது நல்ல நண்பர்களே திடீரென எதிரிகளாக மாறிட்டாங்க. எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை, என் வீட்டில் நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாகவே இருக்குது, ஏதோ ஒன்று வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணமாக என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறத விட இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். பாடல்கள் கேட்பதன் மூலமாக திருப்தியான மனநிலை காணப்படலாம். உங்களுடைய கோபத்தை பிறரிடம் காட்டாதீர்கள், உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று கவனச்சிதறல் காணப்படலாம். மனம் ஒருமித்து பணியாற்றினால்தான் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களுடைய அணுகுமுறையில் களிப்புடன் இருக்க வேண்டும். உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க சாதாரணமாகவும் தாராளமாகவும் இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் காணப்படலாம். இன்று உங்களுடைய செலவுகளை நன்கு கவனித்து கண்காணித்து செலவுகளை தடுக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன அழுத்தம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறிய அளவிலான காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் வாகனம் ஓட்டும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். முடிந்த அளவு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவை பராமரிக்க வேண்டும். பணியிலிருந்து கவனத்தை திசை திருப்ப வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும் பொழுது அமைதியை இழக்க வேண்டாம். இன்று நல்லிணக்கத்தை பராமரிக்க இது மிகவும் முக்கியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சிக்கு சுமூகமான நாள் அல்ல. இன்று உங்களுடைய குழந்தைகளுக்காக அதிக அளவில் பணத்தை செலவழிக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் காரணமாக அசௌகரியமாக உணர்வீர்கள். தியானம் மேற்கொள்வது நன்மையை கொடுக்கும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உணர்ச்சி வசப்பட்ட அணுகுமுறை கூடாது. இன்று விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீக நாட்டமும் ஈடுபாடும் உங்களுக்கு வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை உங்களுடைய திறமைகள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பணிகளை கையாள்வதில் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படலாம். பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை நீங்கள் இன்னும் சிறந்த முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை புரிந்து கொள்ள அவகாசம் அளியுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பந்தமான வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். அதனால் பணம் அதிகமாக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி காணப்படலாம். யோகா மேற்கொள்வது மிகுந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமநிலையோடு நீங்கள் காணப்படுவீர்கள். புதிய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் கிடைப்பார்கள். அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளில் மிகுந்த வளர்ச்சி காண்பீர்கள். இன்று பணிகளில் திருப்தி காணப்படும். புதிய வேலைக்கான வாய்ப்புகளும் சாத்தியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்று உங்களுடைய துணையை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பந்தமான உங்களுடைய அதிர்ஷ்டத்திற்கு முயற்சிக்க நிறைய வாய்ப்புகள் காணப்படுகிறது. வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களை திடமாக வைத்திருக்கக்கூடிய வலிமை உங்களிடம் காணப்படலாம். ஆற்றலும் அதிகமாக காணப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சாதாரணமான செயல்கள் இன்று உத்வேகத்தை கொடுக்கும். நீங்கள் பெரிதாக சாதித்ததை போன்று உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் மிகுந்த சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். ஓய்விற்கான நேரம் குறைவாக இருக்கும். பணிகளை முறையாக திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சரியான முறையில் தொடர்பாடல் கொண்டிருப்பீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சரியான தொடர்பாடல் காரணமாக இன்று புரிந்துணர்வு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான தொகையை சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை அல்லது போனஸ் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக இன்று நல்ல ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் இன்று உங்களுக்கு சாந்தமாக இருப்பது மிகவும் நல்லது. இன்று சபலங்களை கட்டுப்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் இன்னும் நல்ல கவனம் செலுத்த வேண்டும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க அது உதவும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். நல்லிணக்கத்தை பராமரிக்க இதனை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பம் சம்பந்தமான காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் பணம் அதிகமாக செலவழிக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிய உடல்நலக் குறைவு காரணமாக இன்று தாயாருக்கு மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அன்றாட செயல்களை கவனத்தோடு கையாள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்று ஆன்மீக காரியங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நன்மையான பலன்கள் அவ்வளவு எளிதாக கிடைக்காது. சக பணியாளர்களின் மூலமாக சில தொந்தரவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் நீங்கள் குழப்பமடைவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சிபூர்வமாக நடந்து கொள்வீர்கள். இருவரும் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு அதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு போதுமான பணம் மட்டுமே உங்களிடம் காணப்படும். கூடுதல் செலவுகள் அல்லது தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை நோய்களால் நீங்கள் பாதிக்கப்படலாம். குளிரூட்டப்பட்ட பொருட்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இணக்கமான தொடர்பாடல் மூலமாக மற்றவர்களை மகிழ்விப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி உங்களை வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். பணியை பொறுத்தவரை பணியில் நீங்கள் மகிழ்ச்சியான ஆச்சரியங்களை காண்பீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய பணியில் எல்லா விதத்திலும் மகிழ்ச்சி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வோடு காணப்படுவீர்கள். அவருடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் போதுமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். நேர்மறை அணுகுமுறை மூலமாக குறைவான ஆரோக்கியம் காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் நம்பிக்கையை பெறுவீர்கள். இன்று மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை மிகுந்த மன அழுத்தத்தோடு காணப்படுவீர்கள். வெற்றியை அது தடுக்கும். உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய திட்டமிட்டு செயலாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்போடு நடந்து கொள்ளுங்கள். இதை பராமரிப்பதன் மூலமாக நீங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கொண்டு வசதியாக இருப்பீர்கள். அதில் வளர்ச்சியும் காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தைரியத்துடனும் மன உறுதியுடனும் காணப்படுவீர்கள். இதுவே உங்களை ஆரோக்கிய நிலையில் வைத்திருக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தேவை தைரியமாக இருக்கிறது. கஷ்ட காலங்கள் கடந்து போகும். நல்ல நாட்கள் வரக்கூடிய நம்பிக்கையில் இருப்பீர்கள். நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருக்கும். பணிகளை முன்னுரிமைப்படி வரிசைப்படுத்தி செயலாற்றினால் கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு துணையாக அவரோடு எப்போதும் இருப்பீர்கள் என்று நம்பிக்கை வையுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத செலவினங்களுக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு குறைந்த அளவு நற்பலன்களை கிடைக்கும். வெற்றிக்கு முடிந்த அளவு முயற்சி செய்யுங்கள். எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை தொழில் சார்ந்த முறையில் அணுகுவீர்கள். திறமைக்காக மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் நேர்மறை எண்ணங்கள் காணப்படலாம். அதனால் உங்களது துணையுடனான உறவு சிறப்பானதாக காணப்படும். துணையுடன் மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற உங்களுடைய நோக்கத்திற்கு தடை ஏற்படலாம். முடிந்த அளவு பணத்தை சேமிக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி மற்றும் சளி தொல்லைகளுக்கு ஆளாவீர்கள். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்போடு காணப்படுவீர்கள். உங்களுடைய செயல்களில் முன்னேற்றம் இருக்கும். முக்கிய முடிவுகள் வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணிகள் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கலாம். திருப்தியான நிலை காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறையில் சாந்தமாக செயல்படுவீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய மனமும் பணத்தை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமும் காணப்படும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் காரணமாக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.